நியூயார்க்ல லாகுவார்டியாங்கிறதுல அறுநூத்தி எண்பது ஏக்கர்ல தான் ஏர்போர்ட். அறுநூத்தி எண்பது ஏக்கர். இத நல்லா கவனிங்க. சென்னையில் இருக்கிற விண்ணூர்தி நிலையத்திலிருந்து இது பாதிதான், அறுநூத்தி எண்பது ஏக்கர். மூணு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் பேர் பயணிச்சு போய் இறங்குறான். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு விண்ணூர்தி பறந்து இறங்கி போகுது. அவன் எந்த நெருக்கடியும் அவன் சொல்லல. ஏன்னா அவனுக்கு நிலத்தின் அருமை தெரியும். ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு நாடும் பன்னாட்டு விண்ணூர்தி நிலையங்கள் மிக குறைந்த அளவிலே இருக்கு. வாஷிங்டன்ல ரீகன் நேஷனல் விண்ணூர்தி நிலையம்னு இருக்கு. அதுல எண்ணூத்தி அறுபத்தி ஒரு ஏக்கர்ல தான் அந்த விண்ணூர்தி நிலையம் இருக்கு. எண்ணூத்தி அறுபத்தி ஒரு ஏக்கர்ல. அதுல ரெண்டு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் பேர் ஏறி போய் இறங்குறாங்க. அதுல எண்ணூத்தி பன்னிரெண்டு விமானங்கள் விண்ணூர்திகள் இறங்கி ஏறி பறந்துருது, ஒரு இடையூறும் இல்ல. ஜப்பான்ல புகோகால அங்க இருக்கிற விண்ணூர்தி நிலையத்துல எண்ணூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர்ல தான் அந்த விண்ணூர்தி நிலையம் இருக்கு. அங்க ரெண்டு கோடி அறுபத்தி எட்டு லட்சம் பேர் பயணிக்கிறான், எந்த இடையூறு இல்ல. ஐநூறு விண்ணூர்தி வானூர்தி ஏறி இறங்கி பறந்துருது, ஒரு ஒண்ணும் கிடையாதுங்க. ஆனால் இவன் ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு ஏக்கர்ல வச்சுக்கிட்டு நானூத்தி இருபத்தி எட்டு விண்ணூர்தி ஏறி இறக்குறது. இதுல இப்ப விண்ணூர்தி நிலையம் பரந்தூர்ல கட்டட்டும், இருபதனாயிரம் கோடி முதலீடுங்கிறாங்க. இருபத்தி ஆறுல இருபத்தி அந்த இருபத்தி அஞ்சுல இருபத்தி ஆறுல முடிப்பா, இருபத்தி ஆறுல தொடங்கி இருபத்தி எட்டுல முடிப்பேன்னு இருக்காங்க. சரி கட்டட்டும். ஆனால் பறக்க போற வானூர்தி யாருது? இப்ப சென்னை மீனம்பாக்கத்துல பறக்கிறது இண்டிகோங்கிற ஒரு தனியார் முதலாளியோட. ஒரு தடவை நான் தூத்துக்குடிக்கோ மதுரைக்கோ கோவைக்கோ பறக்க இருபத்தி நாலாயிரம் கட்டணம் வசூலிக்கிறார். அவர் ஒன்பது ஐம்பதுக்கு வண்டினா அவர் பதினோரு மணிக்கு எடுத்தா அவர் சொன்னதான் எஜமான் எடுக்கிறதா நேரம், அவர் விதிக்கிறதான் கட்டணம். திடீர்னு இருபத்தி ஆறாயிரம் இரு இரு வழக்கு தானே, கேஸ் தான் வர மாட்டேங்குது, கேஸாவது வரட்டும். பேச வந்ததை பேசாம நீங்க முன்னாடி பேசணுங்க, சுருக்கமா பேசி இறங்கி இருக்கணும் இல்லையா?